அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, இன்னைக்கு அமாவாசை மிக கொடுமையான கண் திருஷ்டிகளையும் போக்கக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டு முறையை நான் சொல்ல போகிறேன். எப்படி இந்த கண் திருஷ்டியை போக்குறது, எப்படி சுற்றி போடுறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலும் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி அமாவாசை எப்போ வழிபடணும், அரச மரத்தை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நேற்றைய பதிவிலே கொடுத்துருக்கேன். அதையும் நான் லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். அதையும் பார்க்காதவங்க மறக்காமல் போய் பாருங்கள். அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்கள் வழிபாட்டு முறை. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி, அமாவாசை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இது போல் நாட்களில் திருஷ்டி சுற்றி போட்டோம் அப்படின்னா மிக கொடுமையான கந்திருஷ்டிகளும் மற்றவர்களுடைய ஏக்க பார்வையும் நம்மளால் அதிலிருந்து வெளிவர முடியும். அதிலும் குறிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால மிக நிச்சயமாக உங்களால் அதிலிருந்து வெளிவர முடியும். முதல்ல என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, காலை நேரத்தில், அதாவது ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே ஒரு பக்கெட்டு ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் ஒரு நாலஞ்சு கொத்து வேப்பிலை போட்டுருங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு கல்லுப்பு போட்டு நல்லா கலக்கி அப்படியே விட்டுருங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டினுடைய எல்லா மூலையிலும், வீட்டு வெளிப்பக்கம் உள்பக்கம் எல்லா மூலையிலும் அப்படியே அந்த தண்ணியை தெளித்து விட்டுட்டே வாங்க. தெளித்து விட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சிருங்க எல்லா மூலையிலையும். இது வீட்டுக்கு வெளியே உள்ள பண்ண வேண்டிய ஒரு முக்கிய எளிய வழிபாட்டு முறை. இது வந்து இதை வந்து நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே, அதாவது யாரும் இல்லாத நேரத்தில் வீட்டுக்கு வெளியே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிய கந்திருஷ்டி வழிபாட்டு முறை. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டுக்கு வெளியே நிலைவாசலில் ஒரு எலுமிச்சை பழம், இரண்டு மிளகாய், ஒரு கறி துண்டு இதை போட்டு நீங்கள் வெளியே நிலைவாசலை கட்டி விடுங்க. ஆகாச கருடன் கிழங்கு இருக்குது கிடைக்கும் அப்படின்ற பட்சத்தில் அதையும் கழுவி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு ஒரு நூலில் கோத்து தொங்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களையும் உங்கள் வீட்டினுடைய வரவேற்பறையிலேயோ எந்த இடத்துல இட வசதி இருக்கோ எல்லாரையும் உட்கார வச்சு என்ன பண்ணணும்னா, கற்பூரம், எலுமிச்சை பழம், உங்கள் வீட்டில் என்னென்ன வழக்கம் இருக்கோ அதெல்லாம் சுற்றி போட்டுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த கள்ளி குச்சி, கொடி கள்ளி குச்சின்னு சொல்லக்கூடிய இந்த குச்சியில் மூணு காம்பு இருக்கும். மூணு காம்புலையும் வெள்ளை துணியில் சுற்றி விட்டு எண்ணெயில் நனைச்சி திரி மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி அதில் நீங்கள் திருஷ்டி சுற்றி போட்டு நெருப்பு பற்ற வச்சு நீங்கள் சுற்றி போடுறதுனால உங்களுடைய அனைத்து கண் திருஷ்டியும், மிக முக்கியமாக குழந்தைகளுக்கு இதை சுற்றி போடும் பொழுது அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. படிக்கின்ற குழந்தைகள் மேலே இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் எல்லாமே விலகும். அவங்களுடைய உடம்பு வலி எல்லாமே போகும். அதே போல் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே ஒளியும். நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை ஆற்றல் உருவாகும்.
அது மட்டும் இல்லாமல் அந்த வேப்பிலை தண்ணி தெளிக்கும் பொழுது உங்கள் வீட்டில் உள்ள துர்சக்திகள் எல்லாமே போய் தெய்வ சக்தி, தெய்வ கடாட்சம் நிச்சயமாக நிகழும். வீட்டில் சகல நன்மை, சகல ஐஸ்வர்யமும் பெருகும் அப்படிங்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இது போல் திருஷ்டி சுற்றி போடுங்க. நீங்களே உங்கள் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்கள் வீட்டில் முன்னேற்றம் ஏற்படும். சுபகாரிய தடைகள் நீங்கும். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. கள்ளி குச்சி கிடைக்காத பட்சத்தில் பூந்துடைப்பம் இருக்கு இல்லைங்களா, அந்த பூந்துடைப்பத்தில் மொத்தமாக ஒரு ரெண்டு குச்சி எடுத்து அதில் வெள்ளை துணியோ திரியோ அதில் திரித்து எண்ணெய் ஊற்றி நீங்கள் பற்ற வச்சு திருஷ்டி சுற்றி போடுங்க. கேர்ஃபுல்லாக சுற்றி போடுங்க. இது வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிபாட்டு ஐதீகம். அதனால் உங்களுக்கு நான் இதை சொல்லியிருக்கேன். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்வில் மாற்றம் ஏற்படும். இது போன்ற நல்ல பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர் ம மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.